எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்கள் ஒவ்வொருவரும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஆளுநர் வந்து
இது ஒன்றிய அரசுக்கும் ஏதாவது செய்தி சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது தமிழ்நாட்டு அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ரெண்டு கேள்விகள் இருக்கு. இனிமேல் தான் அவர்களுக்குள்ளான குடுமிப்பிடி சண்டை வந்து இன்னும் கடுமையா இருக்க போகுது அப்படின்னு தோணுது. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரே ஆயுதத்தை கொடுத்து போய் அவனை கொல்லுன்னு அனுப்பி வைக்கிறாரு. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர். அமைதிப்படை படத்துல வந்து ஒரு நடக்கும் இல்லையா, சத்யராஜ் காலில் விழுந்து காலை வாரி விட்டு பின்னாடி விழுந்தோன்னு இதாகல, அந்த மாதிரியான கேரக்டர் அவர். ஒரு அமாவாசை அமாவாசைன்னு எல்லாம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி Vijay அவர்கள் சொல்றாங்க.
MagizhMedia பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஆய்வாளர் தமிழ் காமராசன் அவர்கள். ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த தீர்ப்பு வந்து குடியரசு அமைஞ்சதுலேருந்து வந்து நிறைய ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று தருணம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஆளுநர் அப்படிங்கிற பதவி அரசியல் அமைப்பு விவாதங்களில் தொடக்கத்தில் அரசியல் அமைப்பு உருவாக்கப்படும் பொழுது ஆளுநர் அப்படிங்கிற பதவியே இல்லை. அது கடைசி நேரத்தில் எப்படி இந்தி வந்து அரசியல் அமைப்பில் ஒரு ஆட்சி மொழியாக திணிக்கப்பட்டதோ அதே போல் வந்து ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவியும் திணிக்கப்பட்டது. அதற்கு எதிராக வந்து மாநிலங்கள், பல மொழிகள் பேசக்கூடிய வந்து மாநிலங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வந்திருக்கிறார்கள். அவங்களுடைய ஒரு அது வந்து மக்களாட்சியினுடைய மிக முக்கியமான வந்து சட்டசபையினுடைய அதிகாரத்தை, அமைச்சரவையினுடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்குகிற ஆளுநரை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு வந்திருக்காங்க. அதில் குறிப்பாக ரெண்டு அம்சம் வந்து ஆளுநருக்கு வந்து ஒரு கால வரம்பு முடிவெடுப்பதற்கு மாநில சட்டமன்றங்கள் நிறைவேற்றி அனுப்புகிற சட்ட முன்முடிவுகள் குறித்து முடிவெடுப்பதற்கு ஒரு கால வரம்பு நிர்ணயிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும், ஆளுநர்கள் கேள்வியை வந்து ஆளுநர்கள் மாநில அமைச்சரவையினுடைய முடிவு தான் ஆளுநருடைய முடிவை தவிர அவர் சுதந்திரமாக சுயேட்சையாக முடிவெடுக்க முடியாது என்கிற அரசமைப்பு நோக்கு உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற இரண்டு விஷயங்களுக்காக தொடர்ச்சியாக போராடிட்டு வந்திருக்காங்க. கடந்த சில ரெண்டு மூன்று ஆண்டுகளில் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அமைந்த பிறகு இரண்டு முறை சட்டமன்றத்தில் ஆளுநர் முடிவெடுப்பதற்கு ஒரு கால வரம்பு தீர்மானிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க.
அதுக்கு எல்லாம் ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஆளுநர் தரப்புலேருந்து, ஒன்றிய அரசினுடைய தரப்புலேருந்து, பாஜகவினுடைய தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து அரசியலமைப்பு அப்படிலாம் எதுவுமே சொல்லலை, ஆளுநர் அவர் விருப்பத்துக்கு முடிவெடுக்கலான்னு தான் சொல்லுது, எதுக்கு ஆளுநர் பதவி அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறாக உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. மேற்குறிப்பிட்ட இரண்டு அம்சங்கள் குறித்து தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆளுநர் மாநில அமைச்சரவையினுடைய முடிவுதான் ஆளுநருடைய முடிவே தவிர ஆளுநர் சு சுயேட்சையாக முடிவெடுப்பதற்கு முடிவு செய்வதற்கு முடியாது என்று சொல்லியிருக்கிறது. அதே போல ஏற்கனவே அரசியலமைப்பில் விளக்கம் சொல்லப்படாத கால வரம்பு குறித்து இப்பொழுது விளக்கம் செய்திருக்கிறது. அதனை ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதம் வரைதான் குள்ளாக முடிவெடுக்க வேண்டும் என்று விளக்கம் செய்திருக்கிறது. இது ஒரு அரசியலமைப்பு விளக்கமாக ஒரு சட்டமாக மாறியுள்ளது.
உச்சநீதிமன்றம் வந்து இப்போ தன்னுக்கு உண்டான சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இது ரெண்டாவது முறைன்னு நினைக்கிறேன் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இது குடியரசுத் தலைவருக்கும் இந்த கால நிர்ணயம் கொடுத்துருக்காங்க. இது ஒன்றிய அரசுக்கும் ஏதாவது செய்தி சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்து குடியரசுத் தலைவர் பதவியை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பதவியை போன்றது அல்ல.
ஓகே.
ஏற்க அரசியலமைப்பு உருவாக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவருக்கு சில சிறப்பதிகாரங்களை கொடுத்திருந்தாங்க. குடியரசுத் தலைவர் சுயேட்சையாக முடிவெடுப்பதற்கு சில அதிகாரங்களை கொடுத்திருந்தாங்க. ஏன்னா குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர், வந்து வாக்களித்த மக்கள் பிரதிநிதிகளினுடைய வாக்குகளின் மூலமாக தான் வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றார். அதனால் அவருக்கு சில சிறப்புரிமைகள், சுயேட்சையாக முடிவெடுப்பதற்கான தருணங்கள் இதெல்லாம் இருந்தன. ஆனால் வந்து இந்த உரிமைகளை கூட வந்து இந்திரா காந்தி அம்மையார் அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களின் மூலமாக அவர் வந்து அதை முடிவுக்கு கொண்டு வந்தார். எப்பொழுதுமே வந்து ஒன்றிய அமைச்சரவையினுடைய முடிவுகள் தான் குடியரசுத் தலைவருடைய முடிவுகளாக இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த திருத்தங்கள் எல்லாம் அவங்க கொண்டு வந்த திருத்தங்களின் மூலமாக அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு கூட வந்து தங்க காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த திருத்தங்களுக்கு பிறகு வந்து குடியரசுத் தலைவருக்கு அப்படி இல்லை. இப்போ கொண் இப்போ தீர்ப்பு வந்து குடியரசுத் தலைவருக்கு அதை பற்றி எதுவும் சொல்லியிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆளுநருக்கு குறிப்பிட்ட கால வரம்பை விதிச்சிருக்காங்க. குடியரசுத் தலைவர் எந்த முடிவுமே இது வரைக்கும் வந்து இப்போ நம்ம அனுப்பின நீட் விலக்கு மசோதாவை கூட குடியரசுத் தலைவர் வந்து அறிவிக்கல. குடியரசுத் தலைவரின் பேரால் உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. அவர் இங்கிருந்து ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு நீட் விலக்கு மசோதாவை அனுப்பினார். ஆளுநர் உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியது, உள்துறை அமைச்சகம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதுதான் வந்து நிலைமை. வந்து அதனால இப்போ நீட் விலக்கு மசோதாவை வந்து ஆளு குடியரசுத் தலைவர் நிராகரித்து விட்டார் அப்படிங்கிறது பொருள் அல்ல. குடியரசுத் தலைவர் நிராகரித்தார் அப்படின்னு சொன்னார், அது ஒன்றிய அரசாங்கம் உள்துறை அமைச்சகம் நிராகரித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் அதனோட பொருள். அதனால வந்து குடியரசுத் தலைவரையும் நம்ம ஆளுநரையும் ஒப்பிட முடியாது. ஆளுநர் நியமனம் செய்யப்படுகிறார், ஒன்றிய அமைச்சரவையினால, ஒன்றிய அரசாங்கத்தால் வந்து நியமனம் செய்யப்படுகிறார். அவர்கள் வந்து அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு இயங்கணும். ஆனால் வந்து அப்படி இயங்குறதில்லை. அரசியலமைப்பு என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடந்து கொள்ளணும். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்கள் ஒவ்வொருவரும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஆளுநர் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி முழக்கம் போட வச்சிருக்காரு மாணவர்களை. அந்த அளவுக்கு வந்து பச்சையாக இந்த ஆளுநர் வந்த தமிழ்நாட்டிற்கு வந்ததிலிருந்தும் அல்லது முன்பே நாகாலாந்து மாநிலத்தில் அவர் ஆளுநராக பதவியாற்றிய காலத்திலும் உட்பட ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக, சங்க பரிவாரக்காரராக அவர் தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டு இருக்காரு. அது ஒன்றும் அவரும் மறைச்சிக்கல, அவரும் வெளிப்படையாக தான் செஞ்சிட்டு இருக்காரு. அதை கேள்விக்குள்ளாக்காம தொடர்ச்சியா இருந்தாங்க. அது இன்னைக்கு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
கவர்னர்னாலே ஒரு கண்ணியமானவங்க அப்படின்னு பார்க்கப்பட்ட இடத்துல இருந்து அவர் தொடர்ந்து சதா சனாதானம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கல்லூரிகளில் போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது, இதை வந்து எதை குறிக்கிறது?
முன்னாடி ஒரு காலத்துல இப்ப இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படும் பொழுதும், அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஒன்றிய அரசாங்கத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுதும், ஒன்றிய அரசியல் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுதும் அப்படியான ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த காலத்திலையும் ஆளுநர்கள் அரசியல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு வெளிப்படையா செய்யலை.
செஞ்சுருக்காங்க. ஏ ஆமாம்,
இந்த ஆளுநர் வந்து இப்ப இவங்க பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு, அது ஒன்றிய த்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு, அவர்களுடைய அரசாங்கம் அமைந்த பிறகு, அவங்க ஒவ்வொரு ஆளுநரும் எதிர்க்க குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய வந்து மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய ஆளுநர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக அரசியல் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு வேலையாவே கொடுத்து அனுப்புறாங்க. அவங்க ஆட்சி செய்யக்கூடாது, அவங்களுக்கு தொடர்ச்சியாக தொந்தரவு செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு வந்து இரட்டை ஆட்சி இல்லை, மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் செயல்பட விடாமல் முட்டுக்கட்டை போடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
ஒரு இரட்டை ஆட்சி இருந்துகிட்டே இருக்கணும்.
அது இல்லாம வந்து தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய கொள்கைகளை தொடர்ச்சியா வந்து பேசு பொருளாக்கிக்கிட்டு இருக்கணும். தங்களுடைய அரசியல் இப்ப தமிழ்நாட்டில் Annamalai க்கும் முன்னாடி பாரதிய ஜனதாவுடைய கட்சி தலைவராக இருந்த Annamalai க்கும் ஆளுநருக்கும் தான் தொடர்ச்சியா போட்டி இருந்துட்டு இருந்தது. அதே போலதான் வந்து தமிழிசை அங்க போன பொழுது அவங்களும் அப்படிதான் செஞ்சிட்டு இருந்தாங்க. வந்து இப்போ ஏற்கனவே வந்து புதுச்சேரி மாநிலத்தில் அப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்தவங்களும் வந்து கிரண்பேடி போன்றவர்களும் அப்படிதான் செஞ்சிட்டு இருந்தாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்படுவது இதுதான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அது வந்து முழுக்க வந்து முன்னாடி இருந்த காலத்தை விட பண்பளவில் மாறுபட்ட ஒன்றாக முழுக்க வந்து இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கொடுங்கோன்மை ஆட்சியினுடைய நீட்சியாக வந்து அது இருக்கின்றது. அந்த செயல்களை தான் ஆளுநர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அதே இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும் போதே பேரலாக வந்து அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. அதை குறித்து உங்கள் பார்வை, அது தமிழ்நாட்டு அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இதுல கூட எனக்கு ரெண்டு கேள்விகள் இருக்கு.
சார்
ஒன்று வந்து அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்ததா, தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவில் இணைந்திருக்கிறதா? இந்த ரெண்டு கேள்விகளுக்குமே ரெண்டு அரசியல் கட்சிகளுமே தெளிவாக பதில் சொல்ல. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இப்போ ஏற்கனவே அவங்க சின்ன, அதுவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ், தினகரன் இவங்கெல்லாம் வந்து இதில் இருக்காங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் ஏற்கனவே வந்து என்டிஏ கூட்டணியில் இருப்பதாக, ஏன்னா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டு இந்த கூட்டணி இந்த கூட்டணி அறிவிப்பு வருவதற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம், நல்ல முடிவு ஒன்று வரும், அதிமுக இணையும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியாக கொண்டு வந்து இவர்களோடு சேர்த்து இருக்கிறதா தெரியவில்லை. அல்லது அதிமுக அதனுடைய கூட்டணியோட சேர்ந்து, அதிமுக ஏற்கனவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க, இப்போ வந்து போய் சேர்ந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்றாங்க. அதிமுக தலைமையிலான தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் அமைந்திருக்கிற வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி ஆட்சியை அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா தொடர்ச்சியா சொல்றாரு, மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க. அதிமுகவிலிருந்து இன்னும் ஒரு மறுப்பும் வரல.
எஸ்.
அது வந்து இனிமேல் தான் அவர்களுக்குள்ளான குடுமிப்பிடி சண்டை வந்து இன்னும் கடுமையா இருக்க போகுது அப்படின்னு தோணுது. இந்த நிகழ்வு வந்து நடந்த அன்று செய்தியாளர் சந்திப்பு அமித்ஷா அவர்கள் நடத்தியது, தமிழ்நாட்டினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர், தன்னுடைய கூட்டணியினுடைய தலைவர், என்டிஏ கூட்டணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமித்ஷா மட்டும் பேசிவிட்டு விறுவிறுன்னு எழுந்து போனது, பிரஸ் மீட் முடிஞ்சோன்னு எழுந்து போனதுங்கிறது அந்த கூட்டணி எவ்வளவு இணக்கம் இல்லாததாக வடுவந்தமானதாக இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தரை ஏமாத்துறதுக்கும், ஒருத்தர் அமித்ஷா வந்து பழனிசாமி ஏமாத்தலாம்னு நினைக்கிறாரு, பழனிசாமி அமித்ஷாவை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டை ஏமாற்றலாம்னு நினைக்கிறாங்க. இது ஒரு காலத்திலையும் நடக்க போறதில்லை.
அப்படி அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியோட அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறப்போ அது நல்ல ஒரு எதிர்க்கட்சியோட பிரசன்ஸை இழக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா
அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைக்கிறது அப்படின்னு அப்படியான ஒரு அரசியல் முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது அதிமுக வந்து ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கிறதா அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே அவங்க ஒரு எதிர்க்கட்சியாகவே செயல்படலை.
சார்?
தமிழ்நாட்டின் மக்கள் நலன்களை பேசக்கூடிய ஒரு நல்ல எதிர்க்கட்சியாக தொடர்ச்சியாக செயல்படலை. ஏன்னா இனிமேல் இழக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த அந்தஸ்தை இழப்பதற்கு புதிதாக ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் எல்லாரும் ஏறக்குறைய Vijay உட்பட எல்லாருமே ஏதோ ஒரு வகையில பாரதிய ஜனதாவின் அரசியல் நோக்கங்களை செயல்படுத்தக்கூடிய, நேரடியாகவோ மறைமுகமாகவோ விரும்பியோ விரும்பாமலோ அவர்களுடன் கூட்டு வைத்து கொண்டோ கூட்டு வைக்காமலோ பாரதிய ஜனதாவினுடைய அரசியல் நோக்கங்களை செயல்படுத்தக்கூடியவங்களா வந்து அவர்களுடைய கைப்பாவைகளா செயல்படுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன் என்று கேட்டால் வந்து என்ன புதுசா அவங்க சொன்னாங்க? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு. யோ, இந்த ஊர்ல சில குற்ற சம்பவங்கள் நடக்கு, சமூகம்னு இருந்தா சில குற்ற சம்பவங்கள் நடக்கும். குற்றங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு, குற்ற சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம், காவல்துறை இதெல்லாம் இருக்கு. மணிப்பூர்ல பாருங்க, ஓர் ஆண்டுகளா வந்து ச- சட்டம் அங்க வந்து தொடர்ச்சியா கலவரங்கள் நடந்தது. இரண்டு இனங்களுக்கு இடையில மோதல். ஒரு இனத்திற்கு முதலமைச்சர் அந்த நா- அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே ஆயுதத்தை கொடுத்து போய் அவனை கொல்லுன்னு அனுப்பி வைக்கிறாரு. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் பிரேன் சிங். அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி இன்னும் அவங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்ப மணிப்பூர் சட்டமன்ற உறுப்பினர்களை தொடர்ச்சியா போராடினாங்க. அப்பயும் நடவடிக்கை எடுக்கல. கடைசியில உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு போய் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி அவர் வந்து இப்படி பேசின வெளிப்படையா வன்முறையை தூண்டும் விதமா பேசின வீடியோ வெளியான பிறகு, ஆடியோ வெளியான பிறகுதான் அவரை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின் பேரில் அவர் பதவி விலக்கினார். இன்னைக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மாநிலத்திற்கு ஒரு முறை கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர்களாக இருக்கக்கூடிய வந்து Modi போய் பார்க்கவே இல்லை. பிரதமராகவும் இருக்கிறார், அவர் போய் பார்க்கல. அமித்ஷா ஏதோ ஒரு முறை போனாரா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி வந்து ஒரு ஒரு முழுக்க வந்து தொடர்ச்சியா வன்முறை நடந்துகிட்டு இருக்கிற ஒரு இடத்துல அந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலை இல்லையா? சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்னா அன்றாட வாழ்க்கையே முறையே முற்றிலுமாக சீர்குலைந்து போறதுதான். நமக்கு என்ன அப்படியா இருக்கு? தொடர்ச்சியா சமூகத்துல சில குற்ற சம்பவங்கள் நடக்கு, சில பிரச்சனைகள் இருக்கு, எல்லா சமூகங்கள்லயும் தான் இருக்கு. இது இப்ப மிக வளர்ச்சி அடைந்த அமெரிக்காவிலையும் தான் இந்த பிரச்சனை இருக்கு, மற்ற நாடுகள்லையும் தான், ரஷ்யாவிலையும் தான் இந்த பிரச்சனை இருக்கு, ஐரோப்பிய நாடுகள்லையும் தான் இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஏழ்மையும் வறுமையும் இந்த சமூக வேறுபாடுகளும் இருக்கும் வரை இந்த குற்றச்சம்பவங்களும் அந்த இந்த ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்பினுடைய ஒரு பகுதியாக அதுவும் இருந்து கொண்டிருக்கு. அதை ஒழுங்குபடுத்துறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் தான் காவல்துறை மற்றதெல்லாம் இருக்கு. இதை விட்டு விட்டு பாரதிய ஜனதா வந்து ஒரு கதை சொல்லுது. நாட்டினுடைய சட்ட ஒழுங்கையே சீர்குலைத்து கொண்டிருக்கிற, நாட்டினுடைய அன்றாட வாழ்க்கையே சீர்குலைத்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்திற்கு வந்து இந்த ஊர்ல சட்ட ஒழுங்கு சரியில்லைங்க, இந்த ஊர்ல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற கட்சி சரியில்லைங்க அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. அவங்க சொல்றதையே இன்னொருத்தர் எதிர்த்தாப்புல இருக்கிற எதிர்கட்சி தலைவர்னு தன்னை சொல்லிக்கக்கூடியவர் தமிழ்நாட்டினுடைய நலன்களை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல், தமிழ்நாட்டினுடைய நலன்கள் பற்றி எந்த கேள்வியும் இல்லாமல் அதையே திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க எதற்கு எதிர்கட்சியா இருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக எதிர்கட்சி தானே வந்து தமிழ்நாட்டு மக்களை ஒன்று திரட்டி வந்து தமிழ்நாட்டு நலன்களை பலி கொடுக்கிற, தமிழ்நாட்டு நலன்களை பலி கேட்கிற கட்சிகளுக்கு எதிராக, அரசியலுக்கு எதிராக தொடர்ச்சியா போராடணும். திமுகவோட நாங்க தாங்க வந்து தமிழ்நாட்டுடைய நலன்களுக்காக நிக்கிறவங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா அப்படி சொல்லலையே. பிரஸ் மீட்ல வந்து அமித்ஷா வந்து நீட் விலக்கு வந்து இவங்க கேட்கறது ஒரு அரசியல் திசை திருப்பல் அப்படின்னு சொன்னா சும்மா தானே உட்காந்துருக்காரு. அவர் ஒண்ணுமே அப்படி பேசலையே. அப்படி எதுவும் முன்னாடி, அதுக்கு முன்னாடி எதுவும் பேசலையே. அதுக்கு முன்னாடி அமித்ஷாவுக்கு எதிராக பேசல. இவங்களுக்கு இப்போ இவங்க திமுக காரங்க திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்ப்போம், நீட் விலக்கு கேட்போம் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு கூட வரலையே.
ரைடுக்கு பயந்து தான் கட்சி அடக்கமா ஆ கட்சி
ரைடு இருக்கு. அவரு எனக்கு தெரிஞ்சு வந்து ரைடுக்கு பயப்படுறாரு, பய இது பண்றாரு, அது ஒரு காரணமா சொல்றாங்க. செங்கோட்டையன் எல்லாம் எதுக்கு போறாங்க?
இதுல நம்ம ரொம்ப எளிமைப்படுத்தி அதை புரிஞ்சிக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரே நேரத்துல இப்ப இப்ப முன்னாள் நிதி அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சராக இருந்த பொன்னையன் வந்து சொன்னாங்களே, திருடர்களாக இருந்தால் இருந்தவர்கள் கூட ஒரு காலத்தில் நல்லவர்களாக மாறலாம், நல்லவங்களா மாறக்கூடாதா அந்த மாதிரி அப்படின்னு சொல்றாரு. இது எதுக்கு பாரதிய ஜனதாவுக்கு உதாரணமா சொல்றாரு?
ஆமாம்.
பாரதிய ஜனதாக்காரங்க திருட்டு பசங்க, இன்னைக்கு நல்லவங்களா மாறிட்டாங்க, எங்களோட சேர்ந்து நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு. அவரு அவரு கூட்டணி சேர்ந்த பிறகுதான் இதையும் சொல்லியிருக்காரு. அப்படி ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றி கொண்டு ஒருத்தர் முதுகில் இன்னொருத்தர் சவாரி செய்வதற்காக இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற வேண்டும், இதை ஒரு ஆறு மாசம் கழிச்சு அறிவிக்கலாம் அப்படிங்கிறது எடப்பாடியினுடைய திட்டம். அமித்ஷா என்னன்னா, ஆறு மாசம் கழிச்சு இவங்க கூட போனா இவன் என்ன பண்ணுவான்னு நமக்கு தெரியாது, உடனே இங்கேயே உட்காந்து அறிவி அப்படின்னு வந்து துண்டுல கழுத்துல துண்டை போட்டு கொண்டு வந்து இழுத்து வச்சு இது பண்ணியிருக்காரு. இதுதான் நடந்திருக்கு. இது அவங்களுக்குள்ளாரான சண்டை. இது நடந்து முடிஞ்ச உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஹா தமிழ்நாட்டுல ஒரு பிரமாதமான கூட்டணி வந்து தொடங்கிட்டாங்க, இது இனிமே வந்து இவங்க அப்படின்னு ஒரு பேச்சை தொடங்குறாங்க, ஒரு அரசியல் பேச்சை தொடங்குறாங்க. இந்த அதுல ஒரு அர்த்தமும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த கூட்டணி வந்து கிரவுண்ட் லெவல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை திமுக கூட்டணிக்கு என்ன மெசேஜ் சொல்ற மாதிரி?
வந்து களத்துல வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. ஏற்கனவே வந்து அதிமுக தொண்டர்கள் நொந்து போயிருக்காங்க.
சரி.
எடப்பாடி பழனிசாமி ஏதோ வீராவசமா பேசி இனிமே இந்த பழுவில் நம்ம கூ ஏன் வந்து நொந்து போயிருக்காங்க, ஏன் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பாஜகவை எதிர்ப்புறாருன்னு நம்புனாங்க? அதிமுகவையே துண்டு துண்டா கூறு கூறு போட்டு தனித்தனி கோஷ்டியா மாத்தினது யாரு? பாஜக தான். இன்னைக்கும் வந்து கூப்பிட்டு செங்கோட்டையனை கூப்பிட்டு காட்டி மிரட்டிக்கிட்டு வந்து நீ கூட்டணிக்கு வர்றியா இல்லையான்னு யார் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது? பாஜக தான். செங்கோட்டையனையும் மிரட்டுது, செங்கோட்டையனை காட்டி அதிமுகவே மிரட்டுது. இது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியுது, என்னடா நம்ம தலைவர்கள் யார் கூப்பிட்டு மிரட்டினாலும் இப்படி மிரண்டுகிட்டு இருக்காங்க, எடப்பாடி தான் வந்து ஒரு கெத்தான மனிதரா இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அவரும் போய் காலில் விழுந்து சரண்டர் ஆகிறாரு. இப்படியான ஒரு நிலைமை. இதை பார்த்து வந்து அதிமுக தொண்டர்கள் நொந்து போயிருக்காங்கன்னு தான் எனக்கு என்னமோ தோணுது. சரிங்களா? அவங்களுக்கு வந்து நம்ம கட்சி தலைவர்கள் இவ்வளவு காலமா இரும்பு பெண்மணி வந்து ஜெயலலிதா அப்படின்னு சொன்னாங்க, லேடியா Modi யான்னு கேட்டவங்க. ஆனா இவரு வந்து இப்படிலாம் இல்லையே, இவர் பயங்கர மோசமா இருக்காரே அப்படின்னு வந்து அவங்களுக்கு தோணுது. அதனால் களத்தில் மக்கள் எண்ணங்களில் இவர்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவதை விட அதிமுக தொண்டர்களிடமே இவர்களுக்கு எந்த தாக்கமும் ஏற்படுத்தவில்லை. ஏற்கனவே இருக்கிறத விட பயங்கரமான சோர்வு வந்து அவங்க கிட்ட தொற்றிக்கிட்டு அது பிரச்சனைன்னு தோணுது. அதை பற்றி அதை கவலையே படாம என்ன பண்றாருன்னா, இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு தான் அந்த கூட்டணிக்கு போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எப்படியாவது அந்த முதுகுல சவாரி செஞ்சு ஒன்றிய அரசாங்கத்தை வச்சு மிரட்டி தேர்தலில் மொள்ள மாதிரித்தனமும் முடிச்ச வைக்கத்தனமும் பண்ணி எப்படி பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே பல மாநிலங்கள் அப்படிலாம் செய்தோ அந்த மாதிரி நம்ம இந்த முறை ஆட்சிக்கு வந்துட முடியாதா அப்படிங்கிற ஒரு பதவி வெறி நோக்கத்துல வந்து அங்க போய் சேர்ந்திருக்காரு. அவர் வந்து தன்னுடைய அதிமுகவையே பலி கொடுத்து அதுக்கு அந்த முடிவு எடுக்கிறார். அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு எவன் வந்தா என்ன, எந்த சனியா வந்தா என்ன, இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து நம்ம அடிமையா வச்சுக்கலாம், யாராவது ஒரு அடிமை கிடைச்சா தமிழ்நாட்டை அடிமையா வச்சுக்கலாம் அப்படிங்கிற கணக்குல வந்து அவங்க முயற்சி செஞ்சு பாக்குறாங்க. அப்படியான ஒரு முயற்சி தான்.
இதுல வந்து திமுக இந்த இதை பயன்படுத்திக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக ஏற்கனவே கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. முதலமைச்சருடைய ஒரு அறிக்கையை கூட பார்த்தேன். ஆஹ் ஒரு நேராக தான் சொல்றேன், ரெண்டு ரைடுக்கு பயந்துக்கிட்டு நீங்க போய் வந்து இப்படி போய் கூட்டணியன்னு சேர்ந்துட்டீங்களே அப்படிங்க. திமுக காரங்க பல நேரத்துல எப்படி இருக்காங்கன்னா, ஒரே நேரத்துல நமக்கு ஒரு நல்ல எதிர்கட்சி ஒன்று தமிழ்நாட்டுல அப்படின்னு அண்ணா திமுகவையும் சேர்த்து காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க பல நேரங்கள்ல. ஆனா அவன் நீ என்னடா காப்பாத்துறது, நான் போய் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு போய் குதிக்கிறாங்க வந்து. அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க திமுக காரங்க அண்ணா திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பதை விட தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற அரசியல்ல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அது வந்து இந்த இப்படி போய் சேர்றது இது எல்லாம் வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், திமுக காரங்களுக்கும் தெரியுது. இது வந்து திமுகவுக்கு ஒரு வலுவான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வலுவான நிலையை தான் வந்து அவங்களுக்கு உருவாக்குது.
தொடர் இப்போ அதே மாதிரி இப்போ அதிமுக தன்னோட எதிர்க்கட்சி அந்தஸ்து இழக்கும் பட்சத்தில் தவெக, நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளோட ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த ரெண்டாவது இடத்துக்கு ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு.
எஸ் எஸ்
எதிர்கட்சின்னு நீங்க சொல்றீங்க, அவங்கள பொறுத்தவரை எதிர்கட்சிங்கிறது அப்போசிஷன், டெமோக்ரஸியில் அப்போசிஷன் அப்படிங்கிறது என்னன்னா, ரூலிங் பார்ட்டியோட அப்போசிஷன் வந்து த மக்களுடைய எண்ணங்களை, பாப்புலர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுஜனங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தணும்.
சரி சரி
அதுக்கு பேர் தான் எதிர்கட்சி. அப்படி செயல்படாம வந்து ஒருத்தர் அதிகமான நான் சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கேன், ஆளுங்கட்சிக்கு அடுத்து தான் நான் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கேன், ஆளுங்கட்சிக்கு அடுத்து தான் நான் வந்து அதிகமான வந்து ஓட் பர்சன்டேஜ் வச்சிருக்கேன், இதெல்லாம் வந்து அப்போசிஷனுக்கு அழகு அல்ல. ஆனா வந்து அடுத்த இப்போ வந்து அந்த ரெண்டாவது இடத்துக்கு ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பொய்யாக வந்து யார் வந்து BJP அதிகமாக எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டு எண்ணங்களை பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நாடகத்துல போட்டி போடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு எல்லாரும் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. உண்மையாகவே மக்களுடைய எண்ணங்களை அப்படி பிரதிபலிக்கல. அப்படி நடக்கிற ஒரு போட்டியில இப்பொழுது உண்மையாகவே வந்து அதிமுகவுக்கு ஒரு எதிராக நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி Vijay அவர்கள் சொல்றாங்க. நான் ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு இது பண்ண இந்த ப்ராஜெக்டே எல்லாரும் வெளியிலலாம் பேசிக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்டே ஒரு பெருசா BJP யினுடைய ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே
உண்மையா பொய்யா தெரியாது. அப்படி ஒரு பேச்சு நிலவுது வந்து ஏன் அவங்களுடைய செயல்பாடுகளும் அதை தான் காட்டுது.
ஓகே சரி
ஒரு மக்களுடைய எண்ணங்கள், தமிழ்நாட்டுடைய நலன்கள் பற்றி வெறும் சும்மா அறிக்கை வெளியிடுறாங்க, இது பண்றாங்க. இந்த பாப்புலாரிட்டி இருக்குல்ல, ஒரு நடிகர் என்கிற வகையில் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பாப்புலாரிட்டியை ஒரு முதலீடாக கொண்டு மற்ற யாரும் ஒரு புதுசா ஒருத்தர் யாரும் உண்மையாகவே இந்த நலன்களை பிரதிபலிக்கக்கூடியவர்கள் யாரும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசியல் களத்துல BJP வந்து ஒரு பெருசா, பாரதிய ஜனதா கட்சி வந்து பெருசா செய்யக்கூடிய வந்து ப்ராஜெக்ட்ஸ் தான்.
எஸ்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு ப்ராஜெக்ட்ஸ்னா இப்போ வந்து Vijay அவர்கள் ஒரு ப்ராஜெக்ட்ஸாக இருக்காரு. இந்த மாதிரி பல பேரும் வந்து போட்டிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து இவங்க இப்படிலாம் செய்யறதன் மூலமா எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டு மக்கள் மனதில் ஒரு இடம் பெற முடியாது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சிங்கிறத இருந்ததே இல்லை.
ம்.
தனிப்பெரும் கட்சிகள் தான் ஆட்சி அமைச்சிருக்கு. ஆனால் அமித்ஷா தன்னுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லும்போது வந்து என்ன சொல்கிறாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றாரு.
ம்.
அப்போது மக்களுக்கு என்ன செய்தி சொல்கிறாரு அல்லது தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தி சொல்ல வர்றாரு?
கடந்த முறை வந்து எடப்பாடி டெல்லி சென்றிருந்த பொழுது நான் வந்து கட்சி ஆபீஸை பார்க்க போறேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் போனார். அப்போ போய் அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பல கார்களை மாறி அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். அமித்ஷாவை பார்த்துட்டு வெளியில வந்த பிறகு என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுடைய நலன்கள் குறித்து தாங்க நாங்கள் அவர்கிட்ட பல கோரிக்கைகள் வச்சிருக்கோங்க அப்படின்னு பக்கம் பக்கமாக படிச்சு காட்டினார். ஆனால் அங்கே ஒரு மனு கொடுத்ததுக்கான ஒரு துண்டு சீட்டு கூட இங்க இவங்க பிரஸ் மீட்ல கையில வச்சிருந்த துண்டு சீட்டு கூட அமித்ஷாவை பார்க்கும்போது இல்லை. எப்படி எடுத்து சொன்னாரு, என்ன மனு கொடுத்தாருன்னு தெரியல, இருக்கட்டும். ஆனா அமித்ஷா கூட்டணி பத்தி என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த பிரஸ் மீட்ல டெல்லியில கேட்ட பொழுதும், இங்க சென்னையில வந்து இறங்கின பொழுது கேட்ட பொழுதும், தேர்தலுக்கு வர்றதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தாங்க கூட்டணி எல்லாம் முடிவாகும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தார். அப்புறம் ஒரு வாரத்திலேயே திரும்ப அமித்ஷா வந்து கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. டெல்லியில் பழனிசாமியை சந்தித்த பிறகு வந்து ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அப்பொழுதும் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபதில் அமையப்போகிறது அப்படின்னு சொன்னாங்க. இங்க சென்னையில இந்த கூட்டணியை அறிவித்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வந்து விட்டது, இல்ல அதிமுக கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி போய் சேர்ந்து விட்டது அப்படின்னு அறிவித்த பொழுது அப்பொழுதுமே அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைய போகிறது அப்படி. இதை ஒட்டி தான் வந்து பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் பல தரப்பாரும் பேசுகிற பொழுது கூட்டணி ஆட்சினா உண்மையாகவே அமைச்சரவையும் அப்படி கூட்டணி அமைச்சரவை அமைய போகிறதா, பல பேருக்கும் இடம் கொடுக்க போறீங்களா, அந்த அர்த்தத்துல தான் அமித்ஷா சொல்கிறார். அது ரொம்ப தெளிவாக தான் தெரியுது. அப்படி ஒரு கேள்விக்கு அதிமுக பதில் சொல்வதற்கு கூட அஞ்சுகிறது. அதிமுக தலைவர்கள் மற்றவங்க எல்லாம் பதில் சொல்வதற்கு கூட அஞ்சுறாங்க. இல்லைன்னு கூட அவங்களால சொல்ல முடியல. இல்லைன்னு சொல்லாம அது வந்து தேர்தல் நடந்த முடிஞ்ச பிறகு என்ன நடக்குதோ அப்ப பாத்துக்கலாங்க, எங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கலைன்னா ஒருவேளை அவங்களுக்கு சீட்டு கிடைச்சுன்னா அப்படி அமையணும் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு இவர்களுக்கு பெரும்பான்மை இடங்கள் கிடைத்தால் கூட அவங்க வந்து ஒரு கூட்டணி அமைச்சரவை, அதில் கண்டிப்பா முக்கியமான துறைகளை பாரதிய ஜனதா கட்சி வாங்குவதற்கு, மிரட்டி உருட்டி வாங்குவதற்கு, இப்ப மகாராஷ்டிரா எக்ஸ்பிரிமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரியான வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை இங்க செஞ்சு பார்க்கறதுக்கு தான் அவங்க இப்படியான ஒரு, ஏன் இப்படி ஒரு வலுவந்தமான கூட்டணியை அமைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தான் அவங்க முயற்சி எடுத்துக்கிறாங்க.
ஏக்நாத் ஷிண்டே. எஸ்
அதனாலதான் வந்து அது அவங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவிற்கு அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வாக்களிப்பது, மக்கள் வாக்களிக்கலாம், ஏதோ இவங்க மேல திமுக காரங்க மேல எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குதுங்க, விமர்சனம் இருக்குதுங்க, அது இருக்குதுங்க, இது இருக்குதுங்க, என்ன இவன்னா தப்பு பண்ணலாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க உங்க தலையிலேயே மண்ணவாரி போட்டுக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். உங்க வீட்டிற்கே நீங்கள் உங்க வீட்டினுடைய கூரைக்கே நீங்களே தீ வைத்துக் கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம்.
இது வந்து ஏன்னா அவ்வளவு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி ஏறக்குறைய ஒரு ஆண்டிற்கு முன்னாடியே இவங்களுடைய அத்தனை அரசியல் நடவடிக்கைகளும் தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு வஞ்சம் வைத்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டிற்கு தொடர்ச்சியா நிதி தர மறுக்கிறாங்க, இயல்பா விடுவிக்க வேண்டிய நிதிகளை விடுவிக்காம வந்து இது பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, தமிழ்நாட்டுடைய எந்த அரசியல் கோரிக்கைகளையும் தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் கோரிக்கைகள் எதையும் கொஞ்சம் கூட ஏறெடுத்து பார்க்கல. என்னமோ பெருசா வந்து தேசியம் அது இது சட்டம் மாற்ற முடியாது அதை மாற்ற முடியாதுன்னு சொல்றான். நார்த் ஈஸ்ட்டுக்கு அவன் இன்டர்லைன் பர்மிட் கொடுத்தான். இப்ப நார்த் ஈஸ்ட்டுக்கு நம்ம போகணும்னா ஏறக்குறைய ஒரு விசா வாங்கிக்கிட்டு தான் போற மாதிரி தான். இதை செஞ்சது BJP தான் செஞ்சாங்க. அதெல்லாம் வந்து அவங்களால நிறைவேற்ற முடியாது. ஏன் தமிழ்நாட்டுக்கு ஒரு நீட் விலக்கு கொடுக்க முடியாதா? இது என்ன பேச்சா? ஆனா இவங்க வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு கடுமையான வந்து வஞ்சத்தை,
ஏன் கூட்டணிக்கு போகும்போது இதை இதை கூட ஒரு ஒரு ரெக்கமெண்டேஷனாக வைக்காம அவங்க போய் சேர்ந்தாங்க?
நீங்க இன்னமும் அதிமுக ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் நலன்களுக்காக பேசிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் ஏற்கனவே பழனிசாமி அவர்கள் வந்து அவங்க சொந்த கட்சியை பத்தியும் அவருக்கு கவலை இல்லை. பழனிசாமி காலில் விழுந்து வந்து சின்னம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். நீங்க அந்த வீடியோ கூட எல்லாரும் ஷேர் பண்றாங்க இல்லையா?
ஆமாம்.
அவர் காலில் விழுந்த பொழுதே சின்னம்மா வாரி விட்டுட்டாரு. அவர் யார் காலிலையாவது விழுந்தாருன்னா அவங்கள காலை வாரி விட்டுட்டு, அந்த அமைதிப்படை படத்துல வந்து ஒரு நடக்கும் இல்லையா, சத்யராஜ் காலில் விழுந்து காலை வாரி விட்டு பின்னாடி விழுந்தோன்னு இதாகலாம், அந்த மாதிரியான கேரக்டர் அவர். ஒரு அமாவாசை அமாவாசைன்னு எல்லாம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இயல்புலேயே. அதனால வந்து அமித்ஷாவுமே எடப்பாடி பழனிசாமி நம்பல, எடப்பாடி பழனிசாமியே அமித்ஷாவை நம்பல. ரெண்டு பேருமே அமாவாசை கேரக்டர்கள் தான். என்ன வேணாலும் தங்களுடைய நலன்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்க, எந்த எல்லைக்கும் போகக்கூடியவங்க, யாரை வேணாலும் வந்து என்ன வேணாலும் பண்ண தயங்காதவங்க, அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து அவங்க. அதனால அவங்க கிட்ட போய் என்னங்க நீங்க தமிழ்நாட்டு நலன்கள் பத்தி மக்களுடைய நலன்களை இப்படி ஒரு கோரிக்கை வைக்கலன்னு கேக்குறீங்கல்ல, அது உங்களுடைய அப்பாவித்தனத்தை தான் காட்டுது.
சரி.
அவருக்கு வந்து அந்த மாதிரிலாம் எண்ணம் இல்லை. அவருக்கு என்னன்னா என்ன முதலமைச்சர் ஆக்குவீங்களா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய கவலை. அது அமித்ஷாஜி தெளிவா சொல்லிட்டாரு. ஆமா, கூட்டணி ஆட்சி தான் அமையும், கூட்டணி ஆட்சியில வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அதுல தெளிவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது போதும், அந்த அறிவிப்பு போதும் அவருக்கு. மத்தது பற்றில நீங்க மக்கள் நலன், தமிழ்நாட்டுடைய நலன், நீட்டு விலக்கு, அதை அதெல்லாம் சும்மா நாங்க திமுகவை மிரட்டுறதுக்கு, திமுக பொய்யா இருக்குது தப்பா இருக்குதுன்னு சொல்றதுக்கு அதை பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான்.
இன்றைய நேர்காணலில் உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி மிக அருமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.